இந்த மாந்திரிகத்தில் ஏபிள் பில்லி சூனியம் எடுக்கிறது எப்படி இலவச மாந்திரிக பயிற்சியில் வந்து ஏபிள் பில்லி சூனியத்தை எப்படி எடுக்கிறது எப்படி எடுத்தால் அவங்களுக்கு அந்த ஏபிள் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களை வந்து எப்படி காப்பாற்றுறதுன்றதை வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம் இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது எப்படி செய்யணும் இதை எப்படி செய்து நீங்கள் அவங்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து அவங்கள விடுவிக்கிறது இல்லை இதை வராமையே தடுக்கிறதுக்கு என்ன வழின்றதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் இதை நீங்கள் பார்த்து செய்துக்குங்க இது செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த ஏவலபில்லி சுனித்த வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு இலவச மாந்திரிகத்தில் நம்ம போகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பொருளையெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை போட்டால் நல்லா இருக்குன்றது ஒரு சில விதிமுறை அது பிரகாரம் நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம் சரிங்களா அதுக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணுன்றதை வந்து சொல்கிறேன் வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கும் பொறுமையாக பாருங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முறை நீங்கள் பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது இதை பார்த்து நீங்கள் செய்துக்குங்க நீங்கள் செய்யும்போது வந்து நாள் நட்சத்திரம் சொல்லுவாங்க அதாவது கேட்டிங்கன்னா ஒரு பா ஒரு ஆபத்தான நிலையில் வந்து இருக்கிறவங்களுக்கு நாள் நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்குமா அப்படின்றது ஒரு சில கேள்விகளுக்கு கேட்கலாம் அப்படி கேட்டாலும் பரவாயில்ல நீங்கள் வந்து நீங்கள் செய்து கொடுக்குறது வந்து பலிதமாகறதுக்கு ஒரு நாளில் வந்து கேட்டிங்கனாக்கா இந்த அம்மாவாசை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அஷ்டமி நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷ நாள் இந்த நாட்களில் வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னாக்கா இந்த மாந்திரிகத்துக்கு வந்து மிகப்பெரிய வலு கிடைச்சி உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் சீக்கிரமாக முடியும் செய்கிறதுக்கு வந்து செய்கிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்லும்போது அதுக்கு உண்டான வழியிலிருந்து நீங்களும் வந்து சீக்கிரமாக வந்து அது வேலை முடிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இதை பார்த்து சேர்த்துக்குங்க சரிங்களா இது செய்கிறதுக்கு உண்டான வழியை நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் இதை பார்த்து செஞ்சுக்கோங்க முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது பார்த்திங்கனாக்கா மொத்தமே வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு ஏழு கலசத்தை வாங்க வேண்டியதாக இருக்கும் ஏழு மண் கலசம் சின்ன கலசம் வந்து ஆறு வாங்கணும் பெரிய கலசம் வந்து ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்கும் இது வந்து கேட்டிங்கன்னா என்கிட்ட வந்து குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு நூ நூற்றி ஐம்பது கலசத்துக்கு மேலே இருக்கும் அது வாங்கி நான் கட்டி கட்டி போட்டுருக்கிறதுனால நான் வச்சு நான் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லிடுறேன் நீங்கள் வாங்கி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஒரே நிமிஷம் இருங்க அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்றீங்க கேட்டிங்கனாக்கா முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது வந்து ஏழு கலசத்தை வாங்குங்க நாலு மண் பாத்திரத்தை வாங்குங்க பாத்திரம்ன்றது சாணக்கன்னு சொல்லுவாங்க அந்த மண் பாத்திரத்தை வாங்கிக்குங்க நாலு ஏழு வந்து கலசத்தை வாங்கிடுங்க அந்த ஏழு கலசத்தில் என்ன பண்ணுங்கள் பெரிய கலசத்தில் வந்து ஏவல் பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுடைய காலடி மண் வீட்டோட மண் அதுக்கப்புறம் கேட்டிங்களனாக்கா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு க இது வச்சுக்கிட்டு இருக்காங்க என்னது ஒரு தொழில் தொழில் ஸ்தாபனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் இருந்தால் கூட இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அந்த இடத்துல மண் எடுத்துக்கலாம் அதையும் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னாக்கா அவங்களுடைய பழைய துணி இருந்தால் வாங்கிக்கோங்க பழைய துணியோடு சேர்த்து என்ன பண்ணால் எட்டினுடைய வேறு இல்லை எட்டியினுடைய இது எட்டினுடைய குச்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஆடு தின்னாம்பாவில் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா சிறிய நங்கை பெரிய நங்கை இந்த மிக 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 ரொம்ப கசப்பான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னாக்கா அதில் போட்டு நீங்கள் சேர்த்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லை இந்த ஏபிள் பில்லி சூனியத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு எடுத்து அவங்கள குணப்படுத்திட்டீங்கன்னாக்கா இந்த நூற்றி எட்டு மூலிகைன்னு ஒன்று சொல்லியிருக்கேன் அந்த நூற்றி எட்டு மூலிகைனுடைய பதிவு அதில் நான் போட்டிருக்கேன் அந்த பதிவு மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஒவ்வொரு பதிவுலையும் வந்து ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது அதனால் வந்து இதை வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அந்த வீட்டுக்குள்ளே வந்து சாம்பிராணி புகை வந்து ஒரு ஒன்பது நாள் அதாவது கிட்ட ஒரு வாரம் போடுறது வந்து வழக்கம் அந்த ஒரு வாரமாக போட சொல்லுங்கள் தீட்டு இல்லாமல் இருந்தாங்கல்லாவே போதுமானது கரெக்டாக வேலை செஞ்சிடும் சரிங்களா சரி இது வந்து எப்படி செய்கிறது எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு தெளிவாக நான் உட்காந்துக்கிட்டு சொல்கிறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஏவல் வில்லி சூனியம் இதில் இருந்து அவங்களை விடுபட வைக்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவங்களை விடுபட வைக்கிறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது நாலு மண் பாத்திரத்தில் வந்து நாலு மண் பாத்திரத்தில் வந்து மயான சாம்பல் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கணும் காலடி மண் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா முச்சந்தி மண்ணெல்லாம் எடுத்துக்கணும்னு ஒரு பதிவை போட்டிருக்கேன் அந்த பதிவை தான் போடுறேன் அந்த பதிவை நீங்கள் உங்களுக்கு தெரியலனாவோ உங்களுக்கு கிடைக்கலனாவோ நீங்கள் நீங்கள் நம்ம எஸ்ஏ மாந்திரி இதில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இரநூத்தி பத்து வீடியோ இருக்குது பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் இருந்தாலும் உங்களுக்கு நான் தெளிவாக போட வேண்டியதுடைய கடமை நான் போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் நான் இதை பாருங்கள் இதில் வந்து நான் பண்ண நான் சொன்ன மாதிரி மயான சாம்பல் மூணு வழி முக்கூட்டு வழி மண் அவங்க காலடி மண் வீட்டோட மண் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான அவங்களுடைய பழைய துணி வேர்வு பட்ட துணியாக இருக்கணும் அழுகு துணியாக தான் இருக்கணும் இதெல்லாம் பல விதிமுறைகள் இருக்குது இல்லை இதெல்லாம் எடுத்து கேபிள் பில்லி சுமீத்தால் பாதிக்கப்பட்டவங்க நிலமை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது பண வருமானம் இருக்காது பண வருமானம் வந்தாலும் அவங்க கைக்கப்பட்ட அடிக்கடிக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஆடு மாடு கோழி நாய் இதெல்லாம் இருந்துச்சுன்னாக்கா நோய் வாய்ப்பட்டு மரணம் அடையும் மரணம் அடைகிறது அப்படி அவங்க வீட்டில் வந்து வாயிலாக வ அத ஒரு வாயிலாக ஜீவன் இருக்குது வீட்டில் இல்லைன்னாக்கா மனிதர்களை தாக்கத்துக்கு ஆரம்பிக்கும் அடிக்கடிக்கு வண்டி வந்து ஏதாவது பழுது ஆக்சிடென்ட் ஆக்சிடெண்ட் ஆகிறது ஊரில் இருக்கிறவங்ககிட்ட தேவையில்லாத சண்டைங்க ஆகிறது வீட்டில் நோய்கள் படுறது திடீர் இழப்புகள் ஏற்படுறது திடீர்னு வந்து ஒரு குடும்பத்தில் வந்து சரிவுகள் ஏற்படுறது ஆட்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்படாமல் நிற்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போகிறது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உற்றார் உறவினர்கள் வந்து பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் ஏற்பட்டு அது மூலிமா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாகி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்கிறதுனால இவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்படும் இது வந்து என்ன கேட்டாக்கா பில்லிஸ் ஏவல் பில்லி சூனி என்றதை வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்ற பாருங்க ஏவல் என்பது வந்து ஆத்மாக்களையோ இல்லை ஒரு வந்து நரபலி மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அதை ஏபி விடுறதுக்கு தான் ஏவல் ஒரு விஷயம் ஆச்சுங்களா பில்லி ஏவல் பில்லின்றது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னாக்கா கருப்பு பூனை அதாவது கிட்ட கரும் வந்து எந்த விதமான முடி வழியா இல்லாத ஒரு கரும் பூனையோ அந்த பூனை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு கெட்ட நேரத்தில் அதை வந்து பலி கொடுத்து அதனுடைய ரத்தம் அதனுடைய குடல் அதனுடைய சில பொருட்களை வச்சு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா இன்னும் அதனுடைய அந்த உருவத்தை செஞ்சு அந்த உருவத்துக்குள்ளே அந்த அவங்களுடைய உறுப்புக்கள்னு சொல்லக்கூடிய அவங்க உடல் உடலில் இருக்கக்கூடிய சில வகையான பொருட்களை வச்சு அதுக்கு வந்து சுற்றி அந்த பூனையை பலி கொடுத்துட்டு அந்த பூனையை வரும் சேர்த்து போ சேர்த்து போட்டு புதைச்சாங்கனாக்கா அது எப்படி துடி துடித்து மரணம் அடையுதோ அந்த மாதிரி மரணம் ஏற்படுறதுக்கு பேர் தான் பில்லி சரிங்களா சூனியா என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான செயல் திறனும் இல்லாமல் அப்படியே வந்து ஸ்தம்பித்து போய் நின்றுட்டு இது இதெல்லாம் நடக்குமான்னு கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு துன்பத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு தன்னை தானே அழிச்சிக்கிறதுக்காக முயற்சி படுறதுக்கு மா பேர் தான் சூனியத்தை பிரயோகம் பண்ணுறது அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஏவல்ன்றது வந்து துஷ்டாத்மாக்களையும் நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களையும் வச்சு அது பிரயோகம் பண்ணுறது பில்லின்றது வந்து பூனிகளை வச்சு இது செய்கிறது வேலை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா சூனிய என்பது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு அதான் கேட்டிங்கன்னாக்கா எந்த எந்த விஷயத்தையுமே செய்யவே அளவுக்கு அப்படி செய் மீறி செய்துட்டால் அது நஷ்டம் தான் வரும் அப்படி மீறி நீங்கள் போயிட்டாலும் அதில் வந்து ஆபத்து தான் வரும் இது எல்லாம் செய்கிறதுக்கு பிறகு தான் ஏவல் பில்லி சூனியம் ஏற்கனவே போட்டு தலைப்பில் வந்து இதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லலை ஏழல் சோனி எடுக்கிறது எப்படின்றத மட்டும்தான் போட்டிருப்பேன் அதுவும் கொஞ்ச நேரம் தான் போட்டிருப்பேன் அதனுடைய விளக்கத்தை நான் வந்து இலவச மாந்திரிகள்னு சொல்லக்கூடிய அதாவதுனா இலவச அடிப்படை மாந்திரிகள் சொல்லக்கூடிய இதில் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்தால் தான் கரெக்டாக இருக்கும் புரியுதுங்களா உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி என்கிட்ட இந்த நூற்று கணக்கில் இந்த காசங்கள் இருக்கிறதுனால வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன் நான் அதுலேருந்து இந்த காசத்தை நான் உங்களுக்கு வச்சுருக்குறேன் நான் ஆறு காசம் சின்ன காசத்தை வாங்கி அந்த ஆறு வந்து நூற்றி எட்டு மூலிகை சொல்லியிருக்கிறேன் அந்த நூற்றி எட்டு மூலிகையும் வந்து இதுக்குள்ளே போட்டு அவங்க காலடி மண்ணை போட்டு அவங்க வீட்டோட மண்ணை போட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அழுக்கு துணி சொல்லக்கூடிய அந்த துணிகளெல்லாம் போட்டு நான் சொன்ன மாதிரி மாவு அந்த மயான சாம்பளதெல்லாம் எடுத்து நீங்க இந்த பொம்மையா செய்து இந்த பொம்மையில இருந்து என்ன பண்ணாக்க அவங்க உச்சம் தலை மேல வந்து இந்த பொம்மையை வச்சு கற்பூரத்தை போட்டு அந்த பொம்மை மேல போட்டு கொளுத்தி அவங்களுக்கு எட்டு முறை சுத்தி கீழே இருக்கணும் புரியுங்களா ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ண கேட்டீங்களாக்கா சுத்தி இறக்கிறீங்க ஒரே ஆளுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா இல்ல ஒரு மாந்திரிகத்துல வந்து பாதிப்பு ஏற்படுறது எப்படின்னு கேட்டீங்களாக்கா ஒரு குடும்பத்தில் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னாக்கா எந்த மா மந்திர மாந்திரிகராக இருந்தாலும் நேராக போனோட இந்த ஆள் மட்டும் அடிணும் செய்ய மாட்டாங்க அவங்க என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய குலதெய்வத்தையும் கேட்பாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு அவங்க கேட்பாங்க இது எல்லாம் கேட்டு அந்த பேர் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தகுட்டில் எழுதி இல்லை மயான சாம்பலில் எழுதி அப்படின்னா எட்டினுடைய எட்டினு பாருங்கள் கருவோமத்தினுடைய சாம்பல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க அதில் போட்டு எழுதிட்டு மயான சாம்பலில் கரைக்கி மொத்தத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த காலடி மண்ணெல்லாம் கொடுத்து முக்கூட்டு வழியில் இடுகாட்டில் சுடுகாட்டில் அப்படின்னு அவங்க வீட்டில் அவங்க வந்து அவங்க போகிற வழியில் வர வழியில் போட்டாங்கன்னா தானாகவே போதுமானது அதுக்கு அப்புறத்துல தான் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் அந்த பிரச்சனையில் வந்து ஒரே ஒரு ஆள் போட்டு அந்த குடும்பத்தையே குழைப்பி நாசம் பண்ணிடுவார் ஒரே ஒரு ஆள் தான் அந்த குடும்பத் தலைவனோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் எத்தனை விஷயம் இந்த மாதிரி இருக்குதுங்க ஒரே சாதாரணமாக வந்து பில்லி சூழ்நியில் ஏபிள் பில்லி சூழன்றது வந்து நீங்கள் வந்து ஒரு சதவீதம் சார்பில் எடுத்துன்னு பார்க்கக்கூடாது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு தொழிலுக்காக ஏற்படும் பிரச்சனைனாக்கா தொழில் வந்து நஷ்டம் ஏற்படுது அப்போ ஏபி பிலிஷ் செய்து இருப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது இல்லையா அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா உயிரும் தொழிலுக்காகவோ ஒரு குடும்பத்தில் ஒரு அழிக்கத்துக்காகவோ பிரியோகம் மாட்டேன் ஒரே ஒரு வேலை கிடையாது இது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா குழந்தைங்க முதல் கொண்டு இருந்து பெரியவங்க வரைக்கும் அதாவது கேட்டிங்கன்னாக்கா தெரிஞ்சவங்க எப்படி செய்வாங்க கேட்டிங்கன்னாக்கா ஒன்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்து எந்த விதமான மாதிரிகிதையும் பிரயோகம் பண்ண மாட்டாங்க அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து மாதிரி பிரயோகம் பண்ண மாட்டாங்க பண்ணக்கூடாது அப்படியே மீறி அவங்களுடைய பேரை சேர்க்குறாங்கனாக்கா அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு போவாங்க அதில் பன்னிரெண்டு வயசுக்கு மேலே இருந்தால் தவறான உறவுகளோட செயற்கையில் போய் சேர்ந்து அந்த குடும்பத்துடைய பேரை கெடுக்க ஆரம்பிப்பாங்க சரி அதுவும் இல்லாமல் போகுதுனாக்கா திடீர்னு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கக்கா பணத்தை காணாமல் போகிறது தொழிலில் வந்து முடக்கம் ஏற்படுறது நகைங்க இருந்து காணாமல் போகிறது இந்த மாதிரிலாம் ஒருத்தருடைய ஒருத்தர் ஏவி விடுற அந்த ஏவில்பெல்லி சூனியத்தினால குடும்பத்தில் பல குழப்பங்களை உருவாகி ஒற்றுமையாக இருக்கிற குடும்பம் துண்டு துண்டாக பிரிஞ்சு போகும் இதுக்கு பேர் தான் ஏவில்பெல்லி சூனியம் அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா நல்லாவே பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எதிரி ஆவாங்க நல்லாவே பழகிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க விரோதியாக மாறுவாங்க இதுக்கும் ஏபிள் பில்லி சுனிதான் காரணம் இது அப்படி இல்லைன்னு கேட்டால் தன் வாயாலே கலகத்தை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கி நஷ்டத்தை உருவாக்கி மனசுக்குள்ளே சிரிக்க வைக்கிறதுக்கு பேர் தான் ஏபிள் பில்லி சுனி இந்த விளக்கம் போதுமானது இதுக்கப்புறம் இது இது செய்ய வேண்டிய வேலையை மட்டும் எப்படி சொல்லிடுறேன் அதே மாதிரி என்ன பண்ணிங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த பொருளை பார்த்தீங்கன்னா பனிரெண்டு முட்டை போட்டிருக்கோம் பனிரெண்டு முட்டை ஏழு கலசம் ஒரு பெரிய கலசம் ஆறு சின்ன கலசம் ஆறு தேங்காயை சுத்தமாக அந்த நாரெல்லாம் எடுத்து சீவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமத்தை போட்டு வைக்கணும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சம் பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு லட்சம் எடுத்துக்கணும் நான் இங்கே வச்சுருக்க வந்து எட்டு நிமிஷமாக தான் வச்சுருக்கிறோம் நீங்கள் இருபத்தி ஏழு லட்சம் மரத்தை எடுத்துக்கலாம் நாலு பக்கமாக என்ன பண்ணிங்கனாக்கா நாங்கள் சொன்ன அந்த பொருடெல்லாம் சேர்த்து நம்ம பாவை செய்கிற அந்த பாவையை வந்து கொண்டு வந்து அவங்க தலை மேல வச்சு நீங்க அதை ஏற்றி இறக்குறீங்க ஒரு ஆளா இருந்தாலும் நீங்க நாலு தான் செய்யணும் நாலு ஆளா இருந்தாலும் நீங்க நாலு தான் செய்யணும் பத்து ஆளா ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அந்த நாலு மண் பாத்திரத்துல தான் அந்த உருவ பொம்மையை செய்து அவங்க தலைமேலை வச்சு ஏத்தி இறக்கி எட்டு மாதிரி இறக்கி கீழே வச்சிடுங்க வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டீங்களாக்கா நல்ல கற்பூரம் வந்து சூட சொல்றாங்க இல்லையா அந்த பிள்ளை கற்புறத்தை வந்து ஒரு பத்து பேக்கெட் வாங்கிக்கிங்க பத்து பேக்கெட்டு இது சொன்னதுக்கு தான் ஒருத்தர் கோபமாக வந்துச்சு அவங்க கொடுக்குற காசுக்கு வந்து இவ்வளோ இப்போ சக்கரத்தை போட்டு சேர்த்துட்டுலாமான்னு சொல்லிட்டு அவர் மனது அவரும் மனது கஷ்டமாக ஆயிடுச்சு எனக்கும் கஷ்டமாக ஆயிடுச்சு ஏன்னு கேட்டாக்கா இருக்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு வரோம் அதை ஒருத்தருக்கு மனது பேஜாராக இருக்குது சரி பரவாயில்ல இருந்தாலும் நம்மளே தவிர பேசுறதுனால மன்னிப்பு கேட்குறோம் தப்பேட்கிட்டேன் சரிங்களா அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் கேட்டீங்களா இந்த மாதிரி வச்சுட்டு அவங்களுடைய தலையெல்லாம் அவங்க இறக்கி முடிச்சிட்டோம் என்ன பண்ணணும் கேட்டிங்களான்னாக்கா இந்த முட்டையெல்லாம் கற்பூரத்தை வந்து சொன்ன இல்லையா ஒரு பத்து க பில்ல கற்பூர பாக்கெட் வாங்குங்கன்னு அதை வாங்கிட்டுனா பாருங்க அவங்க தலைகளை சுற்றி சப்போஸ் ஆளே இல்லை எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் வருவேன் என் ஒய்ஃப் மட்டும் தான் வருவாங்க எங்கள் அங்கே மட்டும் தான் வருவாங்க மற்றவங்களாம் விட்டு இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய ஃபோட்டோ கொண்டு வர சொல்லுங்கள் அவங்க ஃபோட்டோவை அவங்க மடி மேலே வச்சுக்கிட்டு அவங்க தலையை போது அந்த ஃபோட்டோவையும் சுற்றி வந்து மண் பாத்திரத்தில் அந்த பாவை மேலே வைக்க சொல்லுங்கள் வச்சு முடிச்சிட்டிங்களா வச்சு முடிச்சிருக்கு அப்புறம் என்ன பண்ணீங்கனாக்கா இந்த முட்டை எல்லாமே எடுத்து அதே மாதிரி சுற்றி அது மாதிரி வச்சுடுங்க அதே மாதிரி தேங்காயெல்லாம் சுற்றி கீழே வச்சிருங்க இந்த மண் கலசத்தையெல்லாம் சுற்றி வச்சிருங்க எல்லாம் எட்டு முறை தான் சுத்தணும் இன்னொரு முறை விளக்கமா கேட்காதீங்க ஏன் கேட்டீங்கன்னாக்கா ஒரு முறை விளக்கமா சொன்னாவே கற்பூர மாதிரி கப்புன்னு பிடிச்சுக்குங்க அப்போதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஏன் கேட்டிங்கனாக்கா இது வந்து இது நதி மாதிரி ஒரு தொட ஒரு முடிவேல அதை ஓடிக்கிட்டே இருக்கும் தான் அதை முடிக்கணும் புரியுதுங்களா அது மாதிரி செஞ்சுக்கோங்க அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ண கேட்டீங்க தாமரை தகுடுன்னு சொல்லக்கூடிய தாமரை தகுடு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா செம்பு தகுடு தகுடு வாங்கிட்டு வந்து நம்ம போகிற சக்கரத்துனால சிவன் சக்கரம் தான் போடுவாங்க ஏவுள் பில்லி சூனியத்துக்கு இதுக்குள்ளே வந்து சிவன் சக்கரத்துக்கு உள்ளே வந்து சக்கரத்தையும் போட்டு இதெல்லாம் அடக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் வந்து பதிவு ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி சிவன் சக்கரத்தை முக்கோணத்தை உள்ளே போட்டு மேலே வந்து நாற்கோணத்தை போட்டு முடிச்சுடுங்க இதுதான் சிவன் சக்கரமோ பிரம்மனுடைய சக்கரமோ அந்த சக்கரத்தை போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ற இடத்தை மட்டும் போடுங்க அதுக்கப்புறம் ஓமுன்ற இடத்தை இதுக்குள்ளே போட்டுக்கலாம் நீங்கள் ஏன்னா நாலு மூலியில் நாலு வந்து போட்டுக்கோங்க இதை மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூளத்தை மட்டும் போட்டுக்கோங்க உள்ள இருக்கிற முக்கோணத்தை சூளத்தை போட்டுருங்க இதுதான் இதுக்குள்ள கஷ்டம் நீங்கள் இதை போட்டுட்டீங்க உள்ளே இருக்கிற சக்கரத்தை மட்டும் போடா விட்டீங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்க தான் கேட்குறது ஏன்னா தெளிவாக நீங்கள் கேட்கறது ஒன்று தப்பு கிடையாது கேட்கலாம் அது நான் பதில் சொல்லிவிட்டு உங்களுக்கு நாலு பக்கம் சூலத்தை போட்டுட்டீங்க உள்ள வந்து நீங்க முக்கோணத்தை போட்டுட்டீங்க முக்கோணத்துக்கும் மூணு பக்கம் சூளத்தை போட்டுருங்க உள்ள சி என்ற எழுத்த போட்டுருங்க சி என்ற எழுத்தை போட்டுட்டு என்ன பண்ணீங்க அந்த முக்கோணத்தை சுற்றி ஓம் என்ற எழுத்தை போட்டு இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் போட்டுருங்க போட்டீங்களா இதெல்லாம் செய்து முடிச்சிட்டு உடனே என்ன பண்ணு கேட்டீங்களான்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா நாலு திசையில நாலு பக்கம் பதிக்கணும் ஒவ்வொருத்தருமே வீட்டாண்ட பதிக்க சொல்லுவாங்க அது அவங்களுடைய விஷயம் வேற வீட்டாண்ட பதிக்கிறதுனால ஆனா வீட்டாண்ட பதிக்கிறது வந்து வெளியில் போனால் நன்மை கொடுக்காது தான் நன்மை கொடுக்கும் அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டீங்களானாக்கா நல்லா கேட்டுக்குங்க இந்த நாலு மண் பாத்திரத்தில் செய்கிற உருவ பொம்மையை வந்து நாலு திசையில புதிச்சிடுங்க எப்படி கேட்டிங்களாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் புதிச்சிட்டீங்களா எது எது புதைக்கிறீங்க மண் பாத்திரத்துல இருக்கிறத வந்து முட்டையெல்லாம் போட்டு அதிலே கற்பூரம் போட்டு எரிக்கணும் எரிச்சதுக்கு அப்புறம் தான் புதைக்கணும் புதைக்கிறது உடைக்கிறது எரிக்கிறது ஜலத்துல கலக்கிறது நாலுத்தையுமே செய்யறது தான் இந்த வேலையை நாலு பக்கம் நாளுக்கு நீங்கள் புதைக்கலாம் இந்த முட்டைங்களை எரிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து உடைக்கலாம் இது எல்லாம் இந்த வேலைங்க இருக்குது இதுலேயே உங்களுக்கு நான் கலந்து சொல்லி விட்றேன் இதை நாலு பக்கம் நாலு முட்டைங்களை போட்டு எரிச்சுட்டு அதாவது நீங்கள் இருக்கிற வீட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக போய் பதிக்கலாம் எந்த பிரச்சனையும் எல்லாம் நல்லபடியாக நடத்துக்க ஆரம்பிக்கும் சரிங்களா நீங்கள் நாலு பக்கம் பதிச்சுட்டிங்க கிழக்கு மேற்கு இதுக்கு ஒரு கேள்வி கேட்காதீங்க கிழக்கு மேற்குன்னாக்கா நேராக பதிக்கணுமா சைடு சைடாக பதிக்கணுமா அதெல்லாம் கேட்கக்கூடாது ஏன் கட்டிங்கன்னாக்கா நேர் நேராகவே வச்சுக்கோங்க உங்கள் வீட்லேருந்து கணக்கு போட்டுக்குங்க கிழக்கு அதுக்கப்புறம் மேற்கு அதுக்கப்புறம் வடக்கு அதுக்கப்புறம் தெற்கு எங்களுக்கு தெற்கு பக்கம் போகிறதுக்கு மட்டும் ஒரு வழி மட்டும் வந்து கிடையாதுனாக்கா பாதையாக இருக்குது கோணையாக இருக்குது நல்லா மனுஷங்களை கஷ்டப்படாதீங்க நேராக போதிங்களா செஞ்சுட்டீங்களா அதே மாதிரி இதே சக்கரத்தை போட்டு அந்த குடும்பத்திலோட பேருங்களை எழுதுறீங்க இல்லையா அந்த பேர்களை எழுதிட்டிங்கனாக்கா அதுக்கு வந்து வீட்டுக்கு கஷ்டபதமாக கொடுத்தோன்னா ஒரு சின்ன டப்பாலே ஒரு பாத்திரத்தில் இப்போ மனுஷன் கலசத்திலே போட்டு வீட்டுக்கு கொடுத்துருங்க வீட்டில் வச்சுக்கிட்டோம் எதிரிகளோட பேரை வந்து நீங்கள் தகுட்டில் எழுதி அதில் வந்து நீங்கள் இந்த சக்கரத்தை போட்டு எதிரிகள் தகுட்டு போட்டு நீங்கள் கற்பனை போட்டு இருச்சிங்கன்னாக்கா அது என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா வீட்டுக்கு வெளியில் வெளியில் கொண்டு போயிட்டு அரசு இதை வேப்ப மரம் எட்டி மரம் கசப்பான மரத்தங்களை போய்ட்டு ஆணையை வச்சு தகுட்டு அடித்து விட்டுடணும் அது அடிச்சிங்கன்னா போதும் எதிரிங்க வந்து ஸ்தம்பித்து போவாங்க அவங்க வந்து உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க வர அவங்க செய்கிறது மொத்தமாக அவங்க போக திரும்ப போகிறதுக்கு ஆரம்பிக்கும் ரெண்டு வேலை ஆயிடுச்சுங்களா மூணாவது வந்து இந்த தேங்காயை வந்து எந்தெந்த எந்தெந்த இடத்துல நாலு இடத்துல சொல்லியிருக்கிறோம் நாலு இடத்துல வந்து இதை எரிச்சுட்டு புதைக்கிறீங்க இல்லையா அந்த இடத்துல என்ன பண்ணுங்க ஒன்று உடச்சி பலி கொடுத்துங்க எலமிச்சி பார்த்து உங்கள் தலையை சுற்றி உடைச்சிக்கோங்க உடச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா என்ன பண்ணீங்கன்னா இந்த மண் மண் கலசம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மண் கலசத்தை ஜலத்தல் கலந்து விட்டுருங்க இது என்ன பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறு இருக்குது இந்த சின்ன கலசம் இந்த சின்ன கலசம் ஆறு இருக்கிற கலசத்தை என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒன்று தண்ணியில் போடுங்க ஒன்றை வந்து மு முச்சந்தி வயலில் உடைங்க ஒன்று வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் நெருப்பில் போட்டு எரிங்க ஒன்று என்ன பண்ணீங்கன்னா புதச்சி விடுங்க இன்னும் ரெண்டு மிச்சம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ரெண்டு கூட சேர்த்து ஜெலத்துலேயே விடலாம் நீங்கள் உடல் தப்பு கிடையாது இந்த மாதிரி நீங்கள் செய்து முடிச்சிக்கலாம் எட்டு கலசம் கூட வச்சு கட்டலாம் அந்த எட்டு கலசத்தை வச்சு நீங்கள் போட்டிங்களாக்கா இதை நான்கு இழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் நீங்கள் புதைக்கிறீங்க அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் அதை புதைக்க வேண்டியதற்கு அதை நீங்கள் புதைச்சிங்களா உங்களுக்கு சரியாக போய்டும் அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஏற்கனவே போட்ட பதிவில் வந்து அஷ்ட பந்தனம் போட்டு நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காகவும் ஏவல் பிள்ளை சூனியத்தை செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனை கேட்பாங்க கேள்வின்னு கேட்டிங்கன்னாக்கா ஏவல் பிள்ளி சூனியம் செய்துட்டாங்க அவங்கள அழிச்சே தீரணும் ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் கேட்டிங்கன்னாக்கா அவங்க எப்போ செய்தாலும் எங்களுக்கு கூடாது ரெண்டாவது விஷயம் மூணாவது கேட்டிங்கன்னாக்கா நாங்கள் இதை மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் எங்களுக்கு அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க சக்தியாக இருக்கிறாங்களா இல்லை நீங்க சக்தியாக இருக்கிறீங்களா இதெல்லாம் அவங்க கேட்குற கேள்விங்க அவங்க ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன் அதாவது கேட்டீங்கன்னாக்கா அவங்க ரொம்ப பலமா இருக்கிறாங்க சாமி நீங்கள் பலமாகலாம் கிடையாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவன் அடிக்கடிக்கு செஞ்சு நேர்கான் நீ அதான் கேட்டாக்கா இவங்களுக்கு இவங்களையும் காப்பாற்றி இவங்க குடும்பத்தையும் காப்பாற்றி இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் காப்பாற்றி செய்தும் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மனசுக்கு மனசுக்கு அதான் கேட்டாக்கா அவங்க வந்து என்ன தெரியுமா பார்க்கணும் சாமி அவங்க செஞ்சதை வந்து இது வரைக்கும் என்ன காப்பாத்திருக்கிறீங்க இது வரைக்கும் நல்லது பண்ணிருக்கிறீங்க இன்னும் கொஞ்சம் காப்பாத்து அந்த வார்த்தையெல்லாம் கேட்க ஏன்னு கேட்டாக்கா மொத்தத்துல எதிரியை தூக்கி மேல நிற்க வச்சுட்டு இவங்க அவங்க காலில் ஊழணும் அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை போட்டு மிரிச்சுட்டு உங்களை நம்மளை போட்டு மிரிச்சு எடுத்துட்டு மத்த சாமியை பத்தி பெருமையா பேசுவாங்க அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அவ்வளோதான் இவ்வளோ பொருளை வச்சு நம்ம செய்யலாமான்னு ஒருத்தர் மனசுக்கு கஷ்டமாக கேட்டார் அவரு அவருக்கு நான் பேசுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே மனசுக்கு வேதனையாக இருந்தது நானே மனசு என் கேட்டாக்க மந்திரத்தில் தின தினம் சொல்கிறதுனால அவங்க குடும்பத்துக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல வகையில் நம்மள வேண்டிக்க வேண்டியதாக இருக்குது புரியுங்களா அதாவது தினம் சொல்கிற தின தினம் பேசுகிற வார்த்தைகளால் எங்கேயும் போகாது தான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து ஒரு சின்ன வார்த்தைகளை கேட்டுடுறாங்க அது நம்மளுக்கு அது வந்து இதுவாக இருக்குது சரி அது ஒன்று தப்பில் போயிடுச்சு இப்போ என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரிலாம் செய்து முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய பேர் அவங்க பேர் எல்லாம் எழுதி அதுக்குள்ளே வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் அந்த சிறிய நங்கை பெரிய நங்கை அதுக்கப்புறம் இட்டியல்குரிய அதை போட்டு வீட்டுக்குள்ளே போட்டு ஒரு நாற்பத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு நாள் அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் அது அத்தி நாளாக அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும் அதே மாதிரி நூற்றி எட்டு மூலிகை இருக்குது இல்லையா அந்த நூற்றி எட்டு மூலிகை பவுடர் சேர்த்து நவகிரக சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே போட சொல்லுங்கள் புரியுதுங்களா அந்த வீட்டுக்குள்ளே புகைப்பட சொல்லுங்கள் நேராக வந்தவொன்னாங்கன்னா கேட்பாங்க கேட்டீங்கன்னாக்கா ஒரே ஒரு தாயத்து நான் போய் கடவுளே பார்த்துட்டு வரணும் இல்லை ஒரே ஒரு மை இந்த ஊருக்கு மொத்த மொத்தப்பேர் என் பின்னாடியே வந்து ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி லைனாக தான் கேட்பாங்க நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் அப்படிலாம் லைன் யாரும் நிற்க மாட்டாங்க அப்படியெல்லாம் கேட்க கேட்கறதுல நாட்டில் நடக்காது நீங்கள் உங்களை முதல்ல உங்களை காப்பாற்றிக்கோங்க உங்கள் தொழிலை காப்பாற்றிக்கோங்க உங்கள் குடும்பத்தை காப்பாற்றி நீ இது காப்பாற்றிக்கிட்டா போதும் சாமி அப்படின்றது சொன்னான வழியை நீங்கள் சொல்லுங்கள் அது சொல்லிட்டு செஞ்சு கொடுங்க ஏன் கேட்டிங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஆரம்ப காலத்தில் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட பாருங்கள் ஒரு கஸ்டமர் வருவாங்களா பத்து ரூபா நம்மளுக்கு கிடைக்குமான்ற ஆசையில் இருந்ததுன்னு சொல்லலை ஆனால் சில விதிமுறைகள் பிரகாரம் நம்ம கட்டுக்கோப்பாக இருந்தோம்னாக்கா ஈஸியாகவே இந்த மாந்திரிகத்திலேருந்து ஜெயிக்கலாம் புரியுதுங்களா முடியாதுன்ற எதுவுமே இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா அஸ்த கருமன்னு சொல்லக்கூடிய எட்டுல வந்து கேட்டீங்கன்னா நோ பினி பீடை தரித்திரம் கஷ்டம் பில்லி சூனியம் ஏபிள் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா வசியம் அதுக்கப்புறம் வசிய முறிவு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா இது எல்லாமே சேர்ந்ததுதான் எல்லா வேலையும் நம்மளால செய்ய முடியாது அதனால ஒரு வேலை எடுத்துக்குங்க எந்த வேலை கேட்டாக்கா ஏபிள் பில்லி சூனியத்தை எடுக்கிறது இல்லைன்னா பேய் சார் ஓட்டுறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஒரு வேலை செஞ்சீங்கன்னாக்கா எட்டுல வந்து ஒன்று உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் கை கொடுத்து காப்பாத்தும் ஒன்று பார்த்தீங்கன்னா சிரியல் லெவலில் வந்து உங்களுக்கு வந்து மன பா வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இல்லையா அதனால் உங்களுக்கு வந்து எது ஃபே எது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடியுது அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது அதை வந்து மேலே வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் கவனத்தை வைங்க இன்னொன்று சொல்லிடுறேன் தொடர்ந்து தினமும் ஆள் வந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கேந்திரத்தில் வந்து உங்களுக்கு வலுப்பற்ற கிரகங்கள் உச்சம் பெற்று அந்த மாதிரி அந்த கிரகத்தினுடைய திசை முறைக்கு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க ஜனங்கள் கெட்ட நேரமா இருந்தாலும் நல்ல நல்ல நேரமாக இருந்தாலும் வருஷத்தில் மூணு மாதம் கண்டிப்பாக வருவாங்க ஆளுங்க அதுக்காக நீங்கள் அலைய வேண்டியதில்லை கொஞ்சம் பொறுமையை காத்துக்குங்க வேகமாக போட போனாலும் ஒரு நாளைக்கு நம்ம எதாவது ஒன்று தான் போகிறோம் மொல்லமாக போனாலும் வேகமாக போய் விழுந்தால்தான் அதிகமாக அடிப்படம் மொல்லமா வேண்டும் போனாக்கா தட்டு தடுமா எப்படி ஏஞ்சு நின்றுலாம் அதனால வந்து மனசை கட்டுப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி இது செஞ்சா தான் பழிக்குதுனாக்கா அந்த வழியை கொஞ்சம் கைப்பிடிங்க அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்களா உங்களுக்கு கண்டிப்பாக அது வழி கொடுத்துக்க ஆரம்பிக்கும் இதையெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா எட்டு நாளைக்கு வந்து அந்த வீட்டுக்கு வேதான் சொல்லலாம் எட்டு நாள் பதினாறு நாள் இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஏழு நாள் மிக்ஸ் பண்ணி அந்த வீட்டுக்கு வந்து சாம்பார் போட்டு வீட்டை கழுவு சொல்லுங்கள் ஏவல் பில் யூஸ் பண்ணி இருந்தாக்கா ஒரே ஒரு கஷ்டத்தை கொடுத்தான்னு பாருங்க நீங்கள் கரெக்டாக பார்த்து இதெல்லாம் செஞ்சு கொடுங்க வீட்டுக்கு கஷ்டப்பங்க போகிறதுனா நீங்கள் சிவனுடைய ஆச்சாரத்தை போட்டு கொடுக்கலாம் ஒருத்தருக்கும் சிவன் தான் அவங்களுக்கு வந்து பலிதமாக ரொம்ப பெரிய வீடியோவை போதே பார்த்து கரெக்டாக பார்த்து செஞ்சுங்க சரிங்களா இதெல்லாம் செய்து முடிச்சு அதெல்லாம் முடிச்சு கொடுங்க சிவனுடைய ஆச்சாரம் போட்டு அஷ்டபந்தனத்தை போட்டு கொடுத்துட்டு அந்த இருபத்தி ஒரு நாள் பொறுத்து கூட நீங்கள் அது கழித்து விட்டு கோயிலுக்கு கூட வச்சுட்டு சொல்லுங்கள் அதுக்குள்ளே அந்த வீட்டில் இருந்து எல்லாமே பிரச்சனை எல்லாம் விலைக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும் படிப்படி அந்த குடும்பத்தில் விட்டு வரதுக்கு ஆரம்பிக்கும் அடிக்கடிக்கு வீட்டில் மஞ்சள் தண்ணியை தெளிக்க சொல்லுங்கள் அதே மாதிரி கேட்டீங்கன்னா மாட்டு கோமி தலை முகத்தை கழுவு சொல்லுங்கள் தலைமலை தெளிச்சுக்க சொல்லுங்கள் வாசலில் வந்து மாட்டு கோமியமாக மாட்டு சாண தண்ணியை வந்து சாணியை தெளித்து மாட்டு கோமியத்தை தெளிக்க சொல்லுங்கள் நாலு பக்கம் வீட்டுக்கு வெளிப்பக்கம் பக்கம் நீங்கள் கொதைக்கிறதுக்கண்ணி அஷ்டபந்தனம் கொடுக்குறீங்களாக்கா அந்த இடத்துலையும் வந்து இந்த மாட்டு கோமியத்தையோ அதுக்கப்புறம் பசுமாட்டு சாணத்தையும் போட்டு தெரிவிக்க சொல்லுங்கள் அமாவாசை பௌர்ணமி அணிக்கு வந்து கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து ஏதாச்சும் ஒரு எலுமிச்சை மழமோ இல்லை கல்யாண பூசணிக்காவோ அதெல்லாம் கூட சொல்லுங்கள் சரி இல்லை இப்போ ஒரு ஆடு கோழியை பலி கொடுத்துதான் ஆகணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆடு கோழி பலி கொடுத்துருந்தா அந்த சக்கரத்தை போட்டு கொடுக்குறது தான் நீங்கள் கொடுக்கலாம் ஏன்னா நம்ம கொடுத்து அந்த ரத்தம் இதுவெல்லாம் அந்த போட்டு கொடுக்குறாங்க யூடியூப்ல நிறைய ஃபார்மாலிஸ் இருக்குது அதனால நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அப்படி அவங்க கொடுக்குறதா இருந்தாக்கா நீங்கள் வாங்கி கோழியை என்ன படுங்க அவங்க தலையை வந்து கரெக்டாக வந்து இருபத்தி ஏழு முறை தலையை சுற்றி அவங்க வாயால் வந்து அந்த கா கோழியினுடைய காதை மூடிக்கிட்டு இந்த பிரச்சனைக்காக தான் உன்னை நான் பலி கொடுக்குறேன் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்ல சொல்லுங்கள் ஏன்னு கேட்டீங்களாக்கா ஒரு உயிர் போகிறதுக்கு முன்னாடி எதுக்கு சாகுதுன்றத சில விஷயத்த அதுக்கு தெரியணும் நீங்க அது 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 கோழி போய் எப்படி புரிஞ்சிடும் கோழி போய் தெரியுமா நம்ம வெட்டியிலும் போயிட்டு ஆக்கி தின்னு போட்டு நம்ம மெலாம் தச்சு படுங்க அதான் அதுதான் கேள்வி அதெல்லாம் கிடையாது எந்த ஜீவனா இருந்தாலும் அது உயிர் போகிறதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்கணும் அதை வந்து நீங்க சொல்லுங்க என்கிட்ட காரணமே இல்லாத ஒரு கொடுக்க கொடுக்கக்கூடாது ஆடை இருந்தா கூட அது சுத்தமா குளிக்க வச்சுட்டு அது காது கட்டுவாங்க அந்த காதான கையை வச்சுன்னு சொல்லிடுதுன்னா ஒரு கோயிலுக்குள்ளே போனோடனா நந்தி சிலை இருந்தவொன்னா நந்தி சிலை கிட்ட போய் நின்னுக்கணுமாட்டோம் நேரம் வந்து ஓ நான் ஒரே ஒரு வருஷத்தில் எல்ஐசி பில்டிங் மாதிரி பில்டிங் கட்டினோம் ஒரு வருஷத்தில் கார் வாங்கினாலும் தெளிவாக கேட்கறதுக்கு நம்மளுக்கு இந்த ஆடு கட்டியும் கோழி கட்டணும்னு சொல்லலாம் ஒன்றும் தப்பே கிடையாது அதை சொல்லிட்டு நான் பண்ணுங்க கட்டிங்கனாக்கா பொறுமையாக கேட்டு அதுங்கட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தலையை வந்து எட்டு மறு சுற்றலாம் அதாவது கேட்டால் உயிர் பலி உயிர் போகிற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு பலி கொடுக்குறதுனாக்கா அதை எடுத்துக்குங்க இல்லை கல்யாண பூசணிக்காகவே போதுமானது இல்லை எலுமிச்சை மழமே போதுமானது செய்து கொடுங்க கண்டிப்பா நல்லதான் நடக்கும் தான் சொல்றேன்னே எட்டு அஸ்த வந்து செய்து தான் நீங்க சாதிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாமல் நல்ல துணி கொடுக்கட்டாம சுற்றி உட்காமைக்கணும் அதனால நம்மளுக்கு எது வருதோ எது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா செஞ்சு கொடுங்க இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க ஒவ்வொரு பதிவுமே வந்து உங்களுக்கு நல்ல பதிவை தான் போடுவேன் இன்னொரு முறை நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை இது பறத்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் புரியுதுங்களா இந்த கரசத்தையும் இந்த முட்டையும் இந்த எலுமிச்சி மழைத்தையும் இந்த பூ இந்த பாவம் எல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து செய்துக்குங்க நீங்கள் செய்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்து கொடுத்தாவே எல்லா பலனும் நல்லபடியாக அதையும் மீறி ப்ராப்ளம் வருதுன்னு கேட்டிங்களா இன்னும் நிறைய வீடியோ இருக்குது அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செய்து நீங்களே பலன் பெறுங்க சரி இதையெல்லாம் சொல்லிட்டோம் இதுக்கு ஒரு மந்திரத்தை வந்து எதுனா சொல்லியிருக்கேன் இருந்தாலும் சொல்லி விட்டுறேன் புரியுதுங்களா ரெண்டு மந்திரம் சொல்கிறோம் ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளே வச்சுங்க இன்னொரு மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்க சரிங்களா முதல் மந்திரத்தை வந்து இது பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி கணபதி மந்திரம் தான் ஏற்கனவே சொன்ன மந்திரம் தான் ஓம் கணபதி வருக ஓங்கார கணபதி வருக ரீம் கணபதி வருக வருக ரீங்கார கணபதி வருக ஸ்ரீம் கணபதி வருக கணபதி வருக நானே நித்த காரியங்கள் வசி வசி வாயா நம சிவாய நம ஓம் ரீம் ஸ்ரீம் ஹவும் சவும் கங்கனாய கணாய வருக சுவாக சொல்லிட்டுமா எலுமிச்சி மயத்தை அப்போ என்ன பண்ண கேட்டீங்களாக்கா நீங்கள் போட்ட இந்த சக்கரத்துக்கு எலுமிச்சி மயத்தை இது மேலே வச்சு கட் பண்ணி இதுக்கு நீங்கள் நேராக சுற்றி இதுக்கு ஒரு பலி கொடுத்துட்டீங்க குங்குமத்தை தாடி பலி கொடுத்துட்டீங்க இன்னொரு மந்திரத்தையும் சொல்லணும் என்ன மந்திரம் ஓ பகலமுகி மாய பூஜ்யமான சகல தேவதை மாம சத்ரு பிரேரதை தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு சுவாக வங்சிங் உச்சடயா உச்சரையா இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க இந்த மந்திரத்தை சொன்னவனா நீங்க செய்தீங்க பாருங்க பாவை அந்த பாவைக்கு வந்து நீங்க பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதை பிரயோகமே பண்ணணும் சரிங்களா சரி அடுத்தது வந்து என்ன சொல்றீங்க கேட்டீங்கன்னாக்கா இது ஏவுல விடுறீங்களா ஏவுல முடிக்கிறீங்களா ஏவுல முடிக்கிறதுனாக்கா மகாமாய மந்திரத்தை தான் சொல்ல வேண்டியிருக்காங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சரி ஏவுல முறிக்கிறதுக்கு எதுக்கு மகாமாய மந்திரம்னு கேட்டீங்கன்னாக்கா மகாமாய மந்திரன்றது வந்து இதனுடைய அர்த்தம் வந்து இன்னும் பெரிய லெவலில் சொல்ல இருக்கும் அவள் நேரம் சொல்றதுக்கு டைமிங்களை சொல்லிடுங்க எந்த எந்த ஆணோ ஆடோ மாடோ கோழியோ இல்லை எந்த ஜீவனா இருந்தாலும் பெண் மூலியமாக தான் அது பூமிக்குள்ள வெளியில் வருது பூமிக்குள்ள வந்து அது வந்து உலகத்தை ஆளுதோ இல்லை இந்த பூமி அதை ஆளுதோன்றது வந்து அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் ஒரு பெண் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்க போகிறதில்ல இந்த உலகத்துல இன்னும் ஒரு குடும்பத்துக்கு வாரிசு கிடைக்க போறது சந்ததியினுடைய பிராப்தி கிடைக்க போகிறது எதுவாங்களா அந்த பின்னை தான் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணனால தான் சிவன் சக்திக்கு சொல்லி சிவன் செய்யல சக்திக்கு சொல்லி தான் இருக்கிறாரு அடியே பார்வதி மக்களுக்காக வந்து அதை கேட்டீங்களாக்கா வழி தெரியாம மக்களுக்கு பாமர மக்களுக்காக வந்து வழி தெரியாம இருக்கிறவங்களுக்கு வந்து இதையெல்லாம் சிவன் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னேன் சிவன் சொல்லதை நான் கேட்டேன் நான் கண்ணால பார்த்து நான் சொல்லலை புரியுதுங்களா அவர் சொல்லியிருக்கிறாரு அது மூலியமாக நான் பார்த்து கேட்டுருக்குறேன் மற்றவங்க சொன்னதை கேட்டிருக்குறேன் அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எதிர்க்க எதிர்மணம் கேள்வின்றது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அதை தான் சொல்லி விட்டுறேன் அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்களானாக்கா இந்த நம்ம சு மக மாய மந்திரத்தை நான் சொல்லும்போது அந்த மந்திரத்தை வந்து எது சொல்லி நீங்கள் படுத்தலாம் புரியுதுங்களா அதை செஞ்சுங்க மகமாாயி அந்த மந்திரிட்ட சொல்லுவேன் ஓம் மாய மகா மாய் மாசான காளி உத்தம கிருபாகரி உதளப்பிணந்து என்னும் உச்சித்த சண்டாடி எதிரின் உடல உயிரும் ஓசாக உரி உரி மரி மரி மசி மசி சிச்சி மணி மந்திர விஸ்வரூபி ஓங்காரி திருசூரிய ஐயம் கிளியும் சவ்வம் ஸ்ரீம் ரீம் என்று ஓடிவன் அஞ்சு பஞ்ச போதத்தை அடைக்கி குடலை பிடிங்குவா பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க ஒரு நொடிக்குள்ள ஆகார ஊகார மகர நகர சீகர என்ற இந்த அழிந்தி வைச்சு குத்தி மாறி இழுத்து கொண்டு ஓடிவா அப்படி கொள்ளாதே இருந்தால் கோடி ரிஷிகளை கொண்ட கொடும் ஆவாய் மங் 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 எங் எங் நங் நங் இதுதான் என்னுடைய மந்திரத்து இந்த மந்திரத்தை சொல்லி நின்றீங்கன்னாவே உங்களுக்கு இதுங்களே வரமாட்டாங்க இவ்வளோ சிறு பண்ணி அவசியமா இருக்காது நான் சொல்றது எங்கேருந்து கேட்க போறீங்க நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி கேட்குறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அது நல்லா இருக்கும் மறுநாளைக்கு இதை விட நல்ல மாந்திரமாக இருந்தாக்கா அந்த மாந்திரம் நல்லா இருக்குதுன்னு போடுற ஆளுந்தானே எல்லாமே பாருங்கள் நல்லதை செய்யுங்க நல்லது செய்து கொடுங்க நல்லது அனுபவிங்க நான் போகிற சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதையெல்லாம் பார்த்து மக்களுக்கு வந்து நல்லபடியாக செய்து கொடுங்க நீங்களும் செய்து உங்களை காப்பாற்றிக்குங்க இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்